வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இஸ்ரேல் நாட்டின் பிரதம அமைச்சராக தொடர்ச்சியாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற பெஞ்சமின் நெதன்யாகு என்பவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். தற்பொழுது உள்ள காலகட்டத்தில் உலக அளவில் எங்கு பார்த்தாலும் சில போர்கள், மக்கள் ஒரு அமைதி இழந்த நிலையில் இருக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது. அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று பார்த்தால் இருக்கக்கூடிய கிரக அம்சங்களும் ஒரு முக்கியமான காரணமாகவே இருக்கின்றன. குரு மூன்றாம் இடத்தில் இருப்பதாக இருக்கட்டும், மிதுனத்தில் இருப்பதாக இருக்கட்டும், சனி மீனத்தில், ராகு கேது பயிற்சிகள் என்று இந்த வருடம் கிரக பயிற்சிகள் அரங்கேறி இருக்கின்றன. மற்றும் ரஷ்யா உக்ரைன் போர், இதுபோன்ற இஸ்ரேல் பாலஸ்தீனம், இஸ்ரேல் ஹமாஸ், இஸ்ரேல் ஈரான் மற்றும் இந்தியா பாகிஸ்தான் கூட சற்று முன்பு காலம் வரை ஒரு சிறிய போரை சந்தித்துவிட்டு கடந்து வந்து இருக்கக்கூடிய காலச்சூழலில் தான் நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இந்தியா இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு முழுமையான நிலைப்பாடையும் எடுத்துக் கொள்ள முடியாத நிலையில் தான் இருக்கின்றோம். ஏனென்றால் நமக்கு ஈரான் நாட்டிலிருந்து கச்சா எண்ணெய்கள் வருகின்றன. அதன் அடிப்படையில் நாம் எந்த ஒரு நாட்டையும் பகைத்துக் கொள்ள முடியாது. அதேபோல இஸ்ரேலும் நமக்கு நட்பு நாடாகவே உள்ளது. அதன் அடிப்படையில் இது ஒரு ஒரு ஜாதகருடைய ஜாதக விளக்கத்திற்கான பதிவு. இது எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு அம்சங்களையும் நாம் பொருத்தி பார்க்க வேண்டாம் என்று கூறிக்கொண்டு, பெஞ்சமின் நெதன்யாகு என்பவருடைய ஜாதகம் எப்படி இருக்கின்றது, அவருக்கு கிரக அம்சங்களும் நவாம்சம், ராசிக்கட்டம், தசாபுத்திகள் எதை சுட்டிக்காட்டுகின்றன மற்றும் தொடர்ச்சியாக அதிக முறை இஸ்ரேலின் பிரதம அமைச்சராக அவர் வலம் வந்து கொண்டிருப்பதற்கு என்ன காரணமாக அமைந்தது என்பதையும் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பெஞ்சமின் நெதன்யாகு என்பவர் இஸ்ரேலிய பிரதம மந்திரியாக இருக்கின்றார். இவர் இருபத்தி ஒன்பது அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருடம் டெல்லவில் என்கின்ற இடத்தில், அதாவது தற்பொழுது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இடம்தானது, பிறந்தவர். இஸ்ரேல் நாட்டில் பிறந்த அவர் அங்குள்ள லிகுட் என்ற கட்சியின் தலைவராகவும் பணியாற்றுகின்றார். இஸ்ரேலில் பிறந்த முதலாவது இஸ்ரேலிய பிரதம அமைச்சர் அவரே ஆவார். இவர் டெல் அவிவ் நகரத்தின் மதசார்பற்ற யூத பெற்றோருக்கு பிறந்தவர். இவர் மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் முதல் பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் வரை அங்கு பிரதம அமைச்சராக பணியாற்றினார். கிட்டத்தட்ட மூன்று முறை அவர் பிரதம அமைச்சராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வருட காலகட்டம் வரை தொடர்ச்சியாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். தற்பொழுது பார்த்தோம் என்றால் ஒரு ஐந்து ஆறாவது பிரதம அமைச்சராக இருக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக நெடுங்காலம் ஒரு இஸ்ரேலிய பிரதம அமைச்சராக இருந்த சிறப்பு அவருக்கு இருக்கின்றது. இஸ்ரேல் நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராகவும் தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருட காலகட்டத்தில் எல்லாம் பணியாற்றியிருக்கின்றார். பிரதமராக பார்த்தோம் என்றால் தொண்ணூற்றி ஆறு முதன்முறையாக பிரதம அமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருடம் முதல் தொண்ணூற்றி ஒன்பது வரை மற்றும் ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை, பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் தற்போது உள்ள காலகட்டம் வரை பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். மற்றும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய லிகுட் என்ற கட்சியின் தலைவராகவும் தொண்ணூற்றி மூன்று முதல் தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் இதுபோன்று பல்வேறு காலகட்டங்களில் அவர் நல்ல முதன்மை பதவிகளை வைத்துக் கொண்டிருக்கின்றார். மற்றும் அமைச்சர் பதவியிலும் அவர் சிறப்பாக பணியாற்றியிருக்கின்றார். தொண்ணூற்றி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை உள்ள காலகட்டத்தில் பல்வேறு அமைச்சராக பல்வேறு துறைகளில் அவர் அமைச்சராக இருந்திருக்கின்றார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அறிவியல், தொழில்நுட்பம், விண்வெளித்துறை, வீட்டு வசதி, கட்டுமானம், வெளியுறவுத்துறை, நிதித்துறை, பொருளாதாரம், புள்ளியியல் துறை, சுகாதாரம், சமூக சமத்துவம், ஓய்வூதியம், வெளியுறவுத்துறை, ஜெருசலேம் வளர்ச்சித்துறை, தகவல் தொடர்புத்துறை மற்றும் சமூக சமத்துவத்துறை இதுபோன்று பல்வேறு துறைகளில் அவர் அமைச்சராகவும் பணியாற்றியிருக்கின்றார். தற்பொழுது அவருக்கு எழுபத்தி ஐந்து வயதாகின்றது. இந்த காலகட்டத்திலும் நல்ல ஒரு திறன்பட சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவராகவே இருக்கின்றார். இவருக்கு திருமணம் என்று பார்த்தால் இவருக்கு இரண்டு திருமணம் அமைந்து பிரிதல் ஏற்பட்டு தற்பொழுது மூன்றாவது மனைவியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இது எழுபத்தி ரெண்டு முதல் எழுபத்தி எட்டு காலகட்டம் வரை மிரியம் வெய்ஸ்மேன் என்பவருடன், எண்பத்தி ஒன்று எண்பத்தி நாலு காலகட்டத்தில் பெலியூர் கேட்ஸ் என்பவருடன், இப்பொழுது தொண்ணூற்றி ஒன்றாம் வருடம் முதல் சாரா பென் என்பவருடன் இவர் திருமண வாழ்க்கையை வாழ்ந்தவராக இருக்கின்றார். இவருக்கு மூன்று குழந்தைகள் உள்ளனர். இவருடைய பெற்றோர் என்று பார்த்தால் இவருடைய தந்தை பென்சன் நெதன்யாகு, டெசில்லா செகல் தாய். இவர் கல்வி பார்த்தோம் என்றால் இவர் பிஎஸ்எம்எஸ் இளங்கலை மற்றும் முதுகலையில் அறிவியல் பட்டம் பெற்றிருக்கின்றார். எம்ஐடியில் மெசச்சூசெட்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி புகழ்பெற்ற அமெரிக்காவை சார்ந்த ஒரு தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் படித்திருக்கின்றார். இவர் ஒரு அரசியல்வாதியாக மட்டுமல்லாமல் ஒரு நல்ல எழுத்தாளராக, பொருளாதார ஆலோசகராக மற்றும் சந்தை நிர்வாகியாகவும் திறன்பட செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இவருக்கு பிபி என்ற ஒரு புனைப்பெயரும் உள்ளது. இவருடைய இராணுவ சேவை என்று பார்த்தாலும் கூட இவர் இஸ்ரேல் பாதுகாப்பு படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் எழுபத்தி மூன்று வரை உள்ள காலகட்டத்தில் இவருடைய பங்களிப்பு இருந்திருக்கின்றது. சிறப்பாக அங்கு கேப்டனாக கூட பதவி உயர்வு பெறும் நிலையில் இருந்திருக்கின்றார். சேரட் மர்கஸ், யோம் கிப்பூர் போன்ற போர் தந்திரங்களை பயிற்சி செய்தவராக திறன்பட கையாளக்கூடிய ஒரு நல்ல ஒரு திறன் படைத்த ஒரு இராணுவ அமைப்பில் சிறந்து விளங்கக்கூடியவராகவே இவர் இருந்திருக்கின்றார். இஸ்ரேல் சுதந்திரம் அடைந்த பிறகு மிக நீண்ட காலம் பணியாற்றிய பிரதமர் இவரே ஆவார். இவருடைய அரசியல் மேல்தன்மை, கூட்டணிகளை உருவாக்கும் தன்மை, திறன், நாட்டின் வரலாற்றில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நபர்களில் ஒருவராக இவருடைய பங்களிப்பு அந்தஸ்து உறுதிப்படுத்தப்படுகின்றது. இவர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள், அதிக எதிர்மறையான விமர்சனங்கள், சில அவமானங்கள் இது போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இவர் வலதுசாரி கூட்டமைப்பின் அடிப்படையில் அவர்கள் சார்ந்த துணையுடன் மீண்டும் மீண்டும் அரியணை ஏறக்கூடிய வல்லமை பெற்றவராகவே இருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் போர்க்குற்றம் மற்றும் மனித குலத்திற்கு எதிராக குற்றங்களை செய்ததற்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தேடப்படக்கூடியவராகவும் இவருக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கின்றன. இவர் இஸ்ரேல் பாலஸ்தீனம், இஸ்ரேல் ஹமாஸ் சம்பந்தப்பட்ட ஒரு போர் முறைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். தற்பொழுது இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகள் சார்ந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதில் ஈரான் நாட்டின் மூத்த மத சம்பந்தப்பட்ட தலைவரை அவருடைய இறப்பை உறுதி செய்யும் வரை இந்த போரை நிறுத்த மாட்டோம் என்று இவரும், ஈரான் நாடும் போர் தொடங்கிவிட்டதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. இது ஒரு ஒரு போர் போர் சூழல், போர் மேகங்கள் சூழக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உலகம் எங்கும் இருக்கின்றது. இது ஒரு வகையான உலக போருக்கு ஏதும் வழிவகுத்து விடுமோ என்ற அச்சுறுத்தலும் இருக்கின்றது. ஏனென்றால் ஒருபுறம் பார்த்தோம் என்றால் ஈரானுக்கு பல்வேறு நாடுகள் அவர்களுக்கு உதவிகரமாகவும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவிகரமாக இருப்பதனால் பெரிய வல்லரசு நாடுகள் இந்த போரில் தீவிரம் காட்டுவதனால் அது சார்ந்த அச்சுறுத்தலும் பயமும் உலகப் போர் ஏற்பட்டுவிடுமோ என்ற சூழலும் இருக்கத்தான் செய்கின்றது. இவர் ஆரம்ப காலத்தில் பார்த்தோம் என்றால் அமெரிக்காவில் குடியேறியிருக்கின்றார். அங்கு பெற்றோருடன் சிறிது காலத்தில் வாழ்ந்திருக்கின்றார். பிறகு இஸ்ரேல் இராணுவத்துடன் உயர் ரக சிப்பாயாகவும் விமான நிலையத்தில் கடத்தப்பட்ட ஜெட் விமானத்தை மீட்கும் குழுவிலும் பின்னர் எம்ஐடியில் கல்வி பயின்றிருக்கின்றார். எழுபத்தி மூன்றாம் வருடம் காலகட்டத்தில் யோம் கிப்பூர் என்ற போரில் இவர் கலந்து கொண்டு இவருடைய சிறப்பான பங்களிப்பை கொடுத்திருக்கின்றார். எண்பத்தி எட்டு காலகட்டத்திற்கு பிறகு இவர் தொடர்ச்சியாக அரசியல்வாதியாகவே பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். இவருடைய தசாபத்தி அமைப்புகள் எந்த அளவுக்கு இவருக்கு இதுபோன்ற பல்வேறு அமைப்புகளில் சிறந்து விளங்குவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவர் கூட்டணிகள் உருவாக்குவதில் இவருடைய கட்சி பெரும்பான்மை பெறாத பட்சத்திலும் கூட தந்திரமாக ஒரு சாதுரியமாக ராஜதந்திர அடிப்படையில் இவர் மீண்டும் மீண்டும் பிரதமராக ஆவதற்கு எது காரணமாக அமைந்திருக்கின்றது மற்றும் ஒரு போர் வல்லமை பெற்றவராக இருப்பதற்கு என்ன காரணமாக இருக்கு என்று பார்க்கலாம். இந்த போர் குணம் ஒருவருக்கு இருக்க வேண்டும் என்றாலே அவர்களுக்கு மறைவு சாணங்கள் குறிப்பாக ஆறு, எட்டு, பன்னெண்டு மற்றும் மூன்றாம் இடம் எவ்வாறு இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாட்டின் அதிபராக இருக்க வேண்டும் என்றால் பத்து, பதினொன்று நன்றாக இருக்க வேண்டும். மற்றும் வெளிநாடு சார்ந்த தொடர்புகள் இருக்க வேண்டும் என்றால் பன்னெண்டாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். அப்படி என்ன அம்சங்கள் இருக்கின்றன என்பதை இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இவர் பார்த்தோம் என்றால் இவர் சித்திரை ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் வெள்ளிக்கிழமையில் கன்னிராசியில் விருட்சக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். விருட்சகம் என்றாலே அது பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது, மருத்துவம், பாதுகாப்பு, கலை, மீடியா, ஜேர்னலிசம் இது போன்ற அம்சங்கள் வெளிநாடு சார்ந்த தொடர்புகளை குறிக்கக்கூடிய ஒரு லக்னமே விருட்சக லக்னம். விருட்சக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். கன்னிராசி, கன்னி என்றாலே வேலை, பிரச்சனைகள் எதிர்கொள்வது, அதை கையாளக்கூடிய தன்மையை குறிக்கக்கூடியது கன்னிராசி. இதுபோன்ற போராட்டமான அமைப்புகளை எதிர்கொள்ள வேண்டும் என்றால், ஒரு போராளியாக இருக்க வேண்டும் என்றால் மூன்றாம் இடம். இதுபோன்று நாட்டின் சார்ந்த சண்டைகள், பிரச்சனைகள் இது அனைத்தும் இந்த மூன்று ஆறாம் இடமே அதிகமாக சுட்டிக்காட்டும். அதுபோல இவர் ஒரு ராணுவ அதிகாரியாக இருப்பதற்கு அவருடைய எட்டாம் இடம் காரணமாக இருக்கும். இல்லை, பொதுவாக விருட்சக லக்னம் என்றாலே அவர்களுக்கு இயல்பாகவே இது போன்ற பாதுகாப்பு திறன் சார்ந்த ஒரு அமைப்பில் ஈடுபடுவதற்கு அது இயல்பாகவே மருத்துவம், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகள் இயல்பாகவே வந்துவிடும். இவருக்கு நவாம்சம் அடிப்படையில் என்ன அம்சங்கள் இருக்கின்றன என்பதை பார்த்தோம் என்றால் இவருக்கு நவாம்சத்தில் லக்னத்திலேயே சுக்கிரனும் லக்னாதிபதி நீச்சமாகி இரண்டாம் இடத்தில் ராகுவுடன் சேர்ந்திருக்கின்றார். குரு சண்டாள யோகம் நவாம்சத்தில் இருக்கின்றது மற்றும் ஆறாம் இடத்தில் புதனும் செவ்வாயும் இருக்கின்றது. மற்றும் இவருடைய எட்டாம் இடத்தில் கேது இருக்கின்றது மாந்தியுடன் சேர்ந்து. ஒன்பதில் சந்திரன், பதினொன்றில் சனி உச்சமாக இருக்கின்றார். பன்னெண்டில் சூரியன் மறையக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் பொதுவாக எட்டாம் இடம் கேது இருந்தாலே அவர்கள் எட்டாம் இடம் என்பது ஆயுள், பாதுகாப்பு இது போன்ற அமைப்புகளை சுட்டிக்காட்டும். எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. மற்றும் புதன் செவ்வாய் சார்ந்த சேர்க்கை, புதன் செவ்வாய் சேர்ந்து இருந்தாலே, புதன் செவ்வாய் சனி நன்றாக இருந்தாலே அவர்களுக்கு மருத்துவத்துறை ஈடுபாடு இருக்கும். மற்றும் அவர்கள் இதுபோன்ற பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் ச கட்டடம் சம்பந்தப்பட்ட துறைகளில் திறன் படைத்தவர்களாக இருப்பார். இவர் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கக்கூடியவராகவே இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு பார்த்தோம் என்றால் இவருடைய ஆறாம் அதிபதியும் லக்னத்தில் இருக்கின்றார் மற்றும் லக்னாதிபதி நீச்சமாக இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் இவர் குடும்பம் நல்ல வலுவான குடும்பமாகவும் நல்ல ஒரு சிறப்பான அம்சம் பொருந்தியதாகவும், இவர் இரண்டாம் இடம் என்பது இது போன்ற அமைப்பில் சுட்டிக்காட்ட வேண்டும் என்றால் இது ஒரு அரசியல் சார்ந்த ஒரு பின்னணியை இரண்டாம் இடம் சுட்டிக்காட்டும். அதன் அடிப்படையில் இரண்டாம் இடத்தை இவர் வலுக்கூட்டியிருக்கின்றார். மற்றும் இவருடைய ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்தில் வருவதாக இருக்கட்டும், ஆறாம் இட அதிபதி லக்னத்திலே வருவதும் சிறப்பான அமைப்பு. இவருடைய இரண்டாம் அதிபதியும் பதினைந்தில் உச்சமாக இருக்கின்றது. ஒருவர் அரசியலில் திறம்பட விளங்க வேண்டும் என்றால் அவருக்கு பத்து பதினொன்று அமைப்புகளை பார்க்க வேண்டும். பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கின்றார். ஆறாம் அதிபதி லக்னத்திலிருந்து வலுக்கூட்டுகின்றார். மற்றும் இரண்டாம் அதிபதி பதினொன்றில், பதினொன்றாம் அதிபதியும் லக்னத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் இயல்பாகவே அரசியல் திறன் பொருந்தியவராகவே இருக்கின்றார். இதற்கு நவாம்சம் சில அம்சங்களை தெளிவாக எடுத்து காட்டியிருக்க காட்டுகின்றது. ஆனால் அவ்வளவு சிறப்பான நவாம்சம் என்று குறிப்பிட முடியாது. ஓரளவு சிறப்பான கிரக தன்மைகளை பொருந்திய நவாம்சம் பெற்றிருக்கின்றார். ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவர் எப்படிப்பட்ட தன்மைகள் பொருந்தியவராக இருக்கின்றார் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். அவருக்கு விருச்சிக லக்னம், சித்திரை ஒன்றாம் பாதம், கன்னிராசியில் வெள்ளிக்கிழமை செவ்வாய் திசையில் பிறந்திருக்கின்றார். பிறக்கும் பொழுதே செவ்வாய் திசை ஐந்து வருடம் ஆறு மாத கால இருப்பு இருந்திருக்கின்றது. அவருக்கு லக்னத்திலேயே பார்த்தோம் என்றால் மாந்தியும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு. இதே போலதான் அவருக்கு சுக்கிரன் அவருக்கு நவாம்சத்திலும் லக்னம் வேறு, ஆனால் நவாம்சத்திலும் இவருக்கு சுக்கிரன் லக்னத்திலே இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். மற்றும் குரு நீச்சமாக இவருக்கு நவாம்சத்திலும் இருக்கின்றது, ராசியிலும் ராசி கட்டத்திலும் இருக்கின்றது. இது ஒரு வர்க்கோத்தம அமைப்பு தான். இரண்டாம் அதிபதி நீச்சமாகி மூன்றாம் இடத்தில் வலு சேர்க்கின்றார். ஐந்தில் ராகுவும் மற்றும் பத்தாம் இடம் செவ்வாயும் சனியும், பதினொன்றாம் இடம் புதன் கேது சந்திரனும், பன்னெண்டில் சூரியன் நீச்சமாகி மறையக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருடைய தன்மை பார்த்தோம் என்றால் பொதுவாக இதுபோன்று பாதுகாப்பு துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் லக்னாதிபதி செவ்வாய் பத்தாம் இடத்தில் வருவது, செவ்வாய் சூரியனுடன் சேர்ந்திருந்தால் அவர்கள் இராணுவத்துறையில் வேலை பார்க்க முடியும். இது போன்ற செவ்வாய் சூரியன் சேர்ந்த அமைப்பு பார்த்தோம் என்றால் அவர்கள் சமையல் சம்பந்தப்பட்ட, இராணுவம் சம்பந்தப்பட்ட, இது போன்ற இரும்பு, இது போன்ற அதிகமாக வெப்பம் இருக்கக்கூடிய இடங்களில் செயல்படக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். ஒரு பதட்டமான சூழல் இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இந்த செவ்வாயுடன் சேர்ந்த கிரக அமைப்புகள் சுட்டிக்காட்டும். அதன் அடிப்படையில் செவ்வாய் சூரியனாக இருக்கட்டும், செவ்வாய் கேது, செவ்வாய் கேதுவும் பாதுகாப்பு, மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறைகள், இது போன்று வாகனம் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்ப இருப்பவர்கள். இப்பொழுது கூட நடந்த செவ்வாய் கேது சிம்மத்தில் சேர்ந்த சேர்க்கை தான் ஒரு விதமான விமான விபத்தை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றது. அதுபோல இந்த செவ்வாயுடன் சேர்ந்த கிரகங்கள் சற்று நுணுக்கமாக நாம் பார்க்க வேண்டும். அதன்படி செவ்வாயும் சனியும் இருந்தாலே அவர்கள் இது போன்ற பாதுகாப்பு துறைகளில் மற்றும் மருத்துவம் சார்ந்த துறைகளில் இது போன்ற பதட்டமான சூழலை எதிர்கொள்ளக்கூடிய தன்மை அது நன்றாக இருக்க வேண்டும். இவருடைய லக்னாதிபதி பத்தாம் இடத்தில் நன்றாக இருக்கின்றார், சனியுடன் சேர்ந்திருக்கின்றார். மூன்றாம் இடம் ஏற்கனவே நீச்ச யோகம் இருக்கின்றது. மூன்றாம் அதிபதியுடன் சேர்ந்திருப்பது சிறப்பான ஒரு அமைப்பு. அதன் அடிப்படையில் இதற்கு செவ்வாய் சனி சேர்ந்த சேர்க்கை. செவ்வாய் சனி என்றாலே அந்த உக்ர குணத்தையும் அதிகமாக ஆத்திரம் இது போன்ற சச்சரவுகளையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய தன்மைகளை சுட்டிக்காட்டக்கூடிய கிரக அமைப்பு தான். நல்ல நிர்வாகத்திறன் பொருந்தியவராகவும் எதிரிகளை மூன்றாம் இடம் கூறியிருந்து எதிரிகளை கையாளக்கூடிய தன்மை, இராணுவ சார்ந்த ஈடுபாடுகளை சுட்டிக்காட்டக்கூடிய அமைப்பில் இந்த மூன்றாம் இடம் இருக்கின்றது. பொதுவாக எட்டாம் இடம் தான் முக்கியமாக பார்க்க வேண்டும். இது போன்ற அமைப்பில் இவருடைய எட்டாம் அதிபதி பார்த்தோம் என்றால் புதன் அவரே பதினொன்றாம் இடம் ஆட்சி உச்சமாக கேது சந்திரனுடன் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவருக்கு நல்ல சிந்திக்கக்கூடிய திறன் மற்றும் உணர்வு ரீதியாக இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். மற்றும் மற்றவருடன் அதிகமாக பொருத்தி பார்க்கக்கூடிய, கம்பேர் பண்ணக்கூடிய தன்மைகள் இருக்கும். அந்த கம்பேரிசன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்தி விட்டுக் கொடுக்கக்கூடிய தன்மை, மற்றவரை இலகுவாக புரிந்து கொண்டு அந்த கால சூழலுக்கு தகுந்தாற் போல தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய இயல்புகளை அவருடைய கிரக அமைப்பு சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது.
அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவருக்கு கிரக அம்சங்கள் சிறப்பாகவே யோகமாகவே இருக்கின்றன. இவருடைய பத்தாம் அதிபதி பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு. இவர் பல்வேறு முறை ஆட்சிகளில் சில சிக்கல்களையும் போராட்டங்களையும் சந்தித்து சந்தித்து மீண்டும் மீண்டும் அதன் இஸ்ரேல் நாட்டின் பிரதம அமைச்சராக பதவியேற்பதற்கு இந்த பன்னெண்டாம் அதி பத்தாம் அதிபதி நீச்சமானாலும் இந்த பன்னெண்டில் சிறப்பாக மறையக்கூடிய அமைப்பு இவருக்கு வலுக்கூட்டுவதாகவே உள்ளது. இவருக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாகவே இருக்கின்றன. தசாபுத்தி சார்ந்த அமைப்புகளும் நன்றாக இருக்கின்றன. இவருடைய குடும்பம் பார்த்தோம் என்றால் இவர் இரண்டாம் அதிபதி நீச்சமாக மூன்றாம் இடம் இளமை காலத்தில் இவர் வேறு ஒரு நாட்டில் சென்று வசிக்கக்கூடிய அமைப்பு, பன்னெண்டில் சூரியன் மறையக்கூடியதும் வேறு ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு. இவருடைய கிரக அமைப்புகள் கேதுவுடன் சேர்ந்த கிரக அமைப்புகளாக இருக்கட்டும். ஏழாம் அதிபதியான சுக்கிரன் லக்னத்திலே வருவது, அவரே பன்னெண்டாம் அதிபதியாகவும் இருப்பதனால் இவருக்கு மூன்று திருமண வாய்ப்புகள் மற்றும் இவருக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி நீச்சமாக இருந்தாலும் இவருக்கு புதன் சிறப்பாக இருப்பது இவருக்கு குழந்தை சார்ந்த யோகங்களை சிறப்பாக கொடுத்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் குழந்தைகளுடன் இவர் அதிகமாக நெருக்கமாக இல்லை என்பதை ஊடகங்கள் தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. இவருடைய குழந்தைகள் யாரென்றே வெளி உலகத்துக்கு தெரியாத வகையிலேயே இவர் வளர்த்து வருகின்றார் என்பதற்கு இந்த ஐந்தாம் அதிபதி நீச்சமாகி மூன்றாம் இடத்தில் மூன்றாம் இடம் என்பது ரகசியம் பாதுகாக்கக்கூடிய இடமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் உள்ளது. மற்றும் எட்டாம் இடம் என்பது குழந்தை சார்ந்த பலன்களை சுட்டிக்காட்டும், அதுவும் சிறப்பாகவே இருக்கின்றது. மற்றும் இவர் மூன்றாம் இடம் என்பது இராணுவம் சார்ந்த துறைகளில் ஈடுபடுவதற்கு, எட்டாம் இடம் என்பது பாதுகாப்பு பணியில் இராணுவத்துறையில் உயரிய பதவிகளை அனுபவிப்பதற்கு காரணமாகவும், இவருடைய ஆறாம் அதிபதியான செவ்வாய் பத்தாம் இடத்தில் சனியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு, அதுவும் இவருக்கு புதனும் சனியும் இரண்டு கிரகங்கள் புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் பெற்று சிறப்பாக உள்ளன. இவருக்கு செவ்வாய் நன்றாக இருக்கின்றது, சனி புதன் இந்த மூன்று கிரகங்கள் சிறப்பாக இருந்தாலே அவர்கள் வாழ்வில் உன்னதமான நிலையை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதன் அடிப்படையில் புதன் சனியும் புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் மற்றும் லக்னமும் புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் மிக சிறப்பான யோகமான ஒரு கிரக அமைப்பு தான் இருக்கின்றது. இருப்பினும் சூரியன் நீச்சமாக இருப்பது, குரு நீச்சமாக இருப்பது ஒரு சமநிலை இல்லாத தன்மை, அதாவது தான் நினைத்ததை எந்த ஒரு எல்லைக்கும் சென்று சாதிக்க வேண்டும் என்று துடிக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவர்களாகவே, அதாவது மற்றவர்களை பற்றியெல்லாம் அவர்கள் கவலைப்படாமல் தனக்கான நோக்கத்தை எதன் அடிப்படையிலும் நிறைவேற்றிக் கொள்பவர்களாக இருப்பார்கள். அதேபோல மூன்றாம் இடத்தில் குரு நீச்சமாக இருப்பது, இந்த நீதித்துறை ஊழல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவர் மேல் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அதை எதிர்கொண்டு அதை திறன்பட கையாண்டு அதிலிருந்து வெளியேறக்கூடியவராகவே இவர் இருக்கின்றார். மற்றும் இவர் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் இவர் ஒரு நாம் பார்த்தபடி பார்த்தோம் என்றால் இவர் அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த விண்வெளித்துறை, வீட்டு வசதித்துறை, பல்வேறு துறைகளில் இவர் திறன்பட சிறந்து விளங்கியிருக்கின்றார். வெளியுறவுத்துறை என்றாலும் அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவருக்கு ஐந்தாம் அதிபதியான குரு நீச்சமாக இருக்க நிதித்துறை சார்ந்து செயல்படுகின்றார். லக்னத்திலே அவருக்கு இரண்டாம் இடத்தில் குரு நீச்சமாக இருப்பது இது போன்ற நிதி பொருளாதாரம் சார்ந்து செயல்படுவதற்கு காரணமாக இருக்கின்றது. மற்றும் இவருக்கு பார்த்தோம் என்றால் அறிவியல் தொழில்நுட்பம், இவர் படித்ததே பிஎஸ்எம்எஸ் எம்பிஏ இது போன்று படித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு ஐந்தாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். ஐந்து மற்றும் எட்டாம் இடம் எட்டாம் இடமும் சிறப்பாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு மாஸ்டர் டிகிரி எம்எஸ் வரை படிக்க வேண்டும் என்றால் எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், பதினெண்டு பன்னெண்டும் சிறப்பாக இருக்கும். பன்னெண்டு பன்னெண்டு இவருக்கு ரெண்டுமே ஆட்சி நீச்சமாக இருப்பதனால் நிச்சயமாக இவர் உயர்கல்வி படிப்பதற்கு தகுதி படைத்தவராக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவர் கல்வி அமைப்புகளும் சிறப்பாகவே இருக்கின்றது. இது போன்ற போர் சூழல்களை எதிர்கொள்பவராக இருப்பதற்கு இவர் ஆறாம் இடம், ஆறாம் அதிபதியும் சிறப்பாக இருப்பது ஒரு நல்ல அமைப்பு. பல்வேறு துறை துறைகளில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் மூன்றாம் இடம் மற்றும் இவருக்கு எட்டாம் இடம் மறைவு ஸ்தானங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தேன். மறைவு ஸ்தானங்கள் மூ ஆறு எட்டு பன்னெண்டு எல்லாமே சிறப்பாக இருக்கின்றது. மற்றும் மூன்றாம் இடமும் அவருக்கு நன்றாக இருப்பதன் அடிப்படையில் இவர் பல்வேறு திறன்களை பொருந்தியவராக இவருடைய கிரக சேர்க்கை அமைப்பும் அதையே சுட்டிக்காட்டுகின்றது. பொதுவாக இந்த நவாம்சத்திலே புதன் செவ்வாய் இருந்தாலே, புதன் செவ்வாய் மற்றும் புதன் சுக்கிரன் இருந்தாலே அவர்களுக்கு டிசைன், வடிவமைப்பு, திட்டமிடும் குணம் அவர்களுக்கு இயல்பாகவே வந்து சேரும். அதுபோன்று நல்ல ஒரு சிறப்பான சிறப்பான குணம் தான். ஆனால் தான் நினைத்ததை சாதிக்க வேண்டும், அதை எந்த எல்லைக்கு வேண்டுமென்றாலும் செல்ல வேண்டும் என்று விரும்பக்கூடியவராகவே இவருடைய கிரக அமைப்பு சுட்டிக்காட்டுகின்றது. மற்றபடி இவருக்கு கிரக அமைப்புகள், வெளிநாடு சார்ந்த பலன்கள் அனைத்தும் நல்ல ஒரு சிறப்பான தன்மைகளை சுட்டிக்காட்டுகின்றது. இவருக்கு தசாபதிகள் சார்ந்து பார்க்கும் பொழுதும் பார்த்தோம் என்றால் இவருக்கு முதலில் செவ்வாய், இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருடம் பிறந்திருக்கின்றார். ஐம்பத்தி ஐந்து வரை செவ்வாயும், அடுத்து ராகு எழுபத்தி மூன்று வரையும். செவ்வாய் என்பதனால் அவர் கல்வி படிப்பதற்கும் ஒரு ஆறு வருட காலம், அடுத்து ராகு தான் ஐந்தாம் இடம் இருப்பதனால் அவர் கல்வி சார்ந்த முன்னேற்றமான பலன்களையும் மற்றும் பாதுகாப்பு துறையில் சேர்ந்து இயங்குவதற்கும் இந்த ராகு காரணமாக அமைந்திருக்கின்றது. அடுத்து குரு, குரு காலகட்டத்திலும் இவர் பாதுகாப்பு சார்ந்த துறைகளில் சிறப்பாக விளங்கியிருக்கிறார். குரு மூன்றாம் இடத்தில் நீச்சமாக இருக்கின்றார் என்றால் நிச்சயமாக இவர் பாதுகாப்பு அமைப்பில் சிறந்து விளங்க முடியும். மற்றும் அடுத்ததாக இவருக்கு இந்த குரு திசை வரை இவருக்கு எண்பத்தி ஒன்பது வருட காலம் வரை இவர் பல்வேறு துறைகளில் இருந்திருக்கின்றார். பிறகு சனி திசை ஆரம்பித்திருக்கின்றது. சனி திசை காலகட்டத்தில் தான் இவருக்கு அரசியல் நாட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. சனி திசை இவருக்கு பத்தாம் இடத்தில் இருக்கின்றார். அவர் மூன்றாம் அதிபதியாகவும் இருப்பதன் அடிப்படையில் அந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி எட்டு வரை அரசியல் ஈடுபாடுகள் மற்றும் இவர் பிரதம அமைச்சராக தொண்ணூற்றி ஆறாவது வருட காலகட்டத்தில் வருவதற்கு இந்த சனி திசை முக்கியமான காரணமாகும். அதற்கு அடுத்த புதன் திசை, புதன் திசை அவருக்கு அமோக பலன்கள். அதுவும் இந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கக்கூடியது. இந்த புதன் எட்டாம் அதிபதியாகவும் இருப்பதனால் இவர் காலகட்டத்தில் பல்வேறு போராட்டம், இஸ்ரேல் சார்ந்த இஸ்ரேல் பாலஸ்தீனம் சார்ந்த இஸ்ரேல் மற்றும் இது போன்ற ஹசா அமைப்புகள் மற்றும் ஈரான் சார்ந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தையும் எதிர்கொள்வதற்கு இவருக்கு மூன்றாம் அதிபதியான சனி திசை, அவர் பத்தாம் இடத்தில் செவ்வாயுடன் இருப்பதும் மற்றும் இவருக்கு எட்டாம் அதிபதியான புதன் திசைகள் தான் இவர் ஒரு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய பதவிகளாகவே இவருக்கு வந்திருக்கின்றன. இவருக்கு இந்த மே மாதத்துடன் புதன் திசையும் முடிந்துவிட்டது. நடப்பது அவருக்கு கேது திசை நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஐந்தாம் மாதம் முதல் அவருக்கு மே மாதம் முதல் கேது திசை, கேது பதினொன்றாம் இடத்தில் இருக்கின்றார். கேது இவருக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். ஆனாலும் இந்த காலகட்டம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அவருக்கு இந்த கேது திசை பதவி இழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே உள்ளன. கேது சார்ந்த சுயபுத்தி இந்த அக்டோபர் மாதம் வரை, அடுத்து சுக்கிரன் கூட அவருக்கு அவருக்கு பெரிய ஒரு பலன்கள் கொடுக்குமா என்று சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வருட காலகட்டம் வரை, ரெண்டாயிரத்தி அடுத்த வருடத்தில் அவர் காலகட்டத்தில் அவர் மீண்டும் பதவி இழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் சூரிய திசையில் வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் மறுபடியும் பதவி ஏற்பதற்கான வாய்ப்புகளும் அவருக்கு உள்ளன. ஏனென்றால் அவருடைய கிரக அமைப்பை வலிமை பெற்ற கிரக அமைப்பாக இருக்கின்றன. ஆனால் இந்த காலகட்டம் கேது திசை அவருக்கு மிக மிக கவனம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை கவனம் தேவை இருக்கின்றது. பதவி இழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் இந்த போரில் அவருக்கு பார்த்தோம் என்றால் போரின் வெற்றி, போரில் ஒரு சரிசமமான நிலை, முன்னேற்றமான பலன்கள் அனுபவிப்பதற்கு சாத்தியக்கூறுகின்றன. ஆனாலும் இவர் தன்னை மேம்படுத்திக் கொள்ள முடியுமா, அந்த போர் சார்ந்த பலன்களை புகழை அடைய முடியுமா என்றால் இந்த காலகட்டத்தில் மிக மிக கடினமான ஒன்றாகவே இருக்கின்றது. விட்டுக் கொடுத்து செல்லக்கூடிய தன்மை இவருக்கு இந்த காலகட்டம் இருக்கும். கோச்சார அடிப்படையில் பார்த்தோம் என்றாலும் இவருக்கு கன்னி ராசியாக இருப்பதனால் அவருக்கு பன்னெண்டில் கேது இருக்கின்றார், ஏழில் சனி இருக்கின்றார். நட்பு நாடுகள் அமெரிக்கா போன்ற நாடுகளின் உதவிகள் நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றும் கோச்சார பலன்கள் அவருக்கு ஆறில் ராகு, பத்தில் குரு இருப்பது சிறப்புத்தான். ஆனாலும் ஆறாம் இடம் ராகு, பன்னெண்டில் கேது மறைவது சற்று ஒரு போராட்டமான சூழ்நிலையை எதிர்கொள்ள வேண்டும். ஆனால் நட்பு நாடுகள் உதவிகள் அவருக்கு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகின்றன. இருப்பினும் அதற்கு சுயமாக அவருடைய தன்மைகளின் அடிப்படையில் பார்க்கும்போது அவருக்கு நடக்கக்கூடிய திசை கேது திசையாக இருப்பதனால் இந்த காலகட்டம் மிக மிக கவனம், விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டிய அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை பொருந்திய காலகட்டமாக இருப்பதனால் இவருக்கு சில விதமான ஒரு பாடங்களை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளன. சற்று கவனமாக செயல்பட வேண்டும். மற்றபடி அனைத்து அம்சங்களும் ஒருங்கிணைப்பட்ட மிக மிக யோகமான அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதுதான் இஸ்ரேல் பிரதமராக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களுடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.